பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். AJS goat farms YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நேற்று 23/8/2025 செவ்வாய்க்கிழமை நம்ம அஜ்மீர் மண்டியில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். இந்த லோடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கோபிச்செட்டிப்பாளையம் போகுது. இடையில வந்து பார்த்திங்கன்னா வயா பெங்களூர் நம்ம போகிறோம். இடையில ஓசூரில் ஒரு ஆர்டர் இருக்குது. ஒரு 66 ஆடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதுசாக ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பார்ட்டிக்கு இன்ஷால்லா கொடுக்கணும். அங்கே இறக்கிட்டு நேராக வண்டி நம்மளுடைய கோபிச்செட்டிப்பாளையம் பிரான்ச்சுக்கு வந்து இன்ஷால்லா செவ்வாய்க்கிழமை ஒரு 11-12 மணிக்கெலாம் வந்துடும். ஆடு தேவைப்படுறவங்க நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். ரெண்டாவது அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 மேசி கிட்ட இருக்குது. அதாவது வால் செம்மறி ஆடு. அது வந்து ஒரு சகோதரருக்கு ஆல்ரெடி ஆர்டர் எடுத்தாச்சு. ஸோ வந்து மேசி வந்து என்கிட்ட இல்லை. மற்ற வெள்ளாடுகள் மற்றதெல்லாம் என்கிட்ட ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து வாங்கிக்கிறலாம். மழை வந்து நல்ல மழை இங்கே ராஜஸ்தானில் சீசன் தான். பட் வந்து இந்த போன வருஷம் இந்த வருஷம் தான் வந்து பார்த்திங்கன்னா ரெயின் வந்து அந்த மழை வந்து ரொம்ப அதிகமாக இங்கே வந்து பெய்யுது. முன்னாடி வந்து அப்படி இருக்காது. மற்ற வட மாநிலங்களில் மழை பெஞ்சால் கூட ராஜஸ்தானில் ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்கும். பட் வந்து இப்போ பார்த்திங்கன்னா இந்த சீதோசன நிலை, இந்த மழை காலங்கள் இதெல்லாம் வந்து நம்ம ஒரு பெருசாக வந்து கெஸ் பண்ண முடியல. எப்போ பெய்யுது எப்போ வருது அப்படின்ற மாதிரி இல்லாமல் வந்து இப்போ வந்து மழைகள் வந்து மழை வந்து அதிகமாக இருக்குது. காலையிலேருந்தே நச நசன்னு பேஞ்சிட்டே இருந்துச்சு. பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கே ஒரு மாதிரி ஆடுங்கள்லாம் வந்து ஒரு பார்க்குறதுக்கு வந்து நல்ல ஆடுங்கள் கூட ஆடுங்க கசங்களாக தெரியும், குவாலிட்டியாக தெரியாது. ஸோ அது அந்த மாதிரி இருந்துச்சு. அதில் நம்ம வந்து எடுத்திருக்கோம். நேற்று ஒரு வண்டி நம்ம வந்து பண்ணியிருக்கோம். கோபிச்செட்டிப்பாளையத்துக்காக ஒரு வண்டி பண்ணியிருக்கிறோம். அப்புறம் வந்து மேசி ஒரு லோடு வந்து தனியாக வேறு ஒரு ஆர்டருக்காக ஒரு பார்ட்டிக்கு எடுத்து கொடுத்தோம். அந்த இதுவும் வந்து இதில் வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். நிறைய பேர் வந்து என்கொயரி பண்ணுறீங்க, ஆடுங்கள் வாங்கணும் வைக்கணும்னு சொல்லிட்டு. தயவுசெய்து யூடியூப்பை பார்த்துட்டு பெரிய பெரிய பண்ணைகள் மாதிரி நம்மளும் வந்து இதே மாதிரி சக்ஸஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி ஆர்வ கோளாறில் தயவுசெய்து நீங்கள் வந்து இந்த தொழிலை ஆரம்பிக்கணும்னு நினைக்க வேணாம். தயவுசெய்து தொழிலை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள், ஆர்வமாக அதில் இறங்குங்க. அதை வந்து ஆரம்பித்தா வந்து உங்களுக்கு வந்து ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் அதை விடக்கூடாதுன்ற உறுதியான எண்ணத்தோடு இந்த தொழிலில் கால் எடுத்து வைங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் அனுபவங்களை வந்து சேர்த்துக்கிட்டு, ஃபீல்டு நாலேஜை எடுத்துக்கிட்டு, அப்புறம் மார்க்கெட் நிலவரமெல்லாம் புரிஞ்சு, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஆடு விற்கணுன்றதுக்காக கடனுக்கு யாருக்காவது கொடுத்துட்டு நீங்கள் மாட்டிக்கிறாதீங்க. இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஆலோசனை பண்ணிவிட்டு நீங்கள் இந்த தொழிலை ஆரம்பிங்க. தேவையில்லாமல் 4 சேனலை பார்த்தோம், இதே மாதிரி நம்மளும் பெரிய லெவலில் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தயவுசெய்து இதை வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பொடுபோக்காக நினச்சி நீங்கள் வந்து இந்த தொழிலுக்கு வந்துடாதீங்க. உங்களுடைய சேஃப்டிக்கு தான் நம்ம சொல்கிறோம், பார்த்துக்கோங்க. எனக்கு வாங்கி கொடுத்தா பணம் கிடைக்க போகுது, கமிஷன் கிடைக்க போகுது, ஏதோ ஒரு வகையில் நம்ம பணம் பார்த்துருவோம். பட் நீங்கள் வாங்கிட்டு போகிறவங்க நல்லா இருக்கணும். ஸோ அந்த எண்ணத்தில் தான் நான் சொல்கிறேன். ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த தொழிலை நான் வந்து தொடர்ந்து செய்வேன் அப்படின்னு ஒரு உறுதியான முடிவு எடுத்துகிட்டு அப்புறமா நீங்கள் ஆரம்பிங்க. மேசி வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன மேசிங்கள் வந்து ஒரு ஆர்டர் இருந்துச்சு நமக்கு, ஒரு 100 மேசி. ஸோ வந்து அதை எடுத்துட்டோம். அந்த சகோதரருக்கு வந்து நேற்றே வந்து கொடுக்க வேண்டியது வர்ற லோடில். பட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழையில் வந்து பெங்களூரில் வந்து நம்மளுடைய வண்டி பெங்களூரில் வந்து பெங்களூருக்கும் ஒசூருக்கும் இன் பிட்வீன் கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா சரியான மழை, ஆடுங்கள்லாம் நனைஞ்சிருச்சு. டக்குன்னு என்ன பண்ணோம், அங்கே உள்ள ஒரு லோக்கல் பார்ட்டியில் பேசி வண்டியோடு அப்படியே கொடுத்தாச்சு. ஒரு 30,000 ரூபாய் லாபத்துக்கு வந்து வண்டியை வந்து மாற்றி விட்டாச்சு. ஏன்னா அந்த ஆடு நனைஞ்சு நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு வந்துச்சுன்னா கன்ஃபார்மாக வந்து பாதி ரேட்டுக்கு தான் நம்ம ஆளுங்க கேட்பாங்க. அதனால் நம்ம வந்து அங்கேயே வந்து ஜஸ்ட் ஒரு 30,000 ருபீஸ் ப்ராஃபிட்டுக்கு அப்படியே வண்டியோடு மாற்றி விட்டாச்சு. இந்த ஒரு 2 மாதத்துக்கு ஆடுங்களோட குவாலிட்டி வந்து கம்மியாக தான் இருக்கும். ரேட்டு அதிகமாக இருக்குது, சரக்கு வந்து அவ்வளோவா பெருசாக வரலை, மார்க்கெட்டுக்கு வரல. இந்த 2-3 மாதம் வந்து சென்னை சர்க்கிள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா தொட்டிலையும் ஆட்டு தொட்டிலையும் ரேட் நல்லா கிடைக்கும். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அந்த புரட்டாசி நமக்கு இருக்குது. தமிழ்நாடை பொறுத்தளவில் அந்த ஒரு இஷ்யூஸ் இருக்குது. புரட்டாசி முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஒரு 4-5 மாதத்துக்கு வந்து கண்டினியூ சீசன்ஸ் இருக்குது. புதுசாக ஆடு வாங்கி ஃபேட்டனிங் பர்பஸுக்கு செம்மறி ஆடுங்களை எடுத்து வளர்த்து விற்கணும்னு நினைக்கிறவங்க, அனுபவம் இருக்கிறவங்க, ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்கவங்க எப்போ வேணாலும் எடுக்கலாம். அவங்களுக்கு சீசன், மழை சீசன், வெயில் சீசன் அதெல்லாம் கிடையாது. ஏன்னா அவங்க ஆல்ரெடி அனுபவம் இருக்குது, வளர்த்துருவாங்க. புதுசாக நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு 2-3 மாதம் மழை சீசனை ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஜனவரி பிப்ரவரியில் ஆரம்பிக்கிறது நல்லது. ஏன்னா நீங்கள் குளிர் காலத்துலலாம் ஆடு வாங்குனீங்கன்னா ஆடு நீங்கள் என்ன தீவனம் போட்டாலும் அது வந்து உங்களுக்கு வெயிட் கெய்னிங் வராது. நார்மல் டேஸில் இருக்கிற மாதிரி வெயிட் கெய்னிங் வராது. ஸோ வந்து அதை மனசில் வச்சு புதுசாக யாராவது ஃபேட்டனிங் ஃபார்ம் வந்து செம்மறி ஆடுங்களை வந்து நம்ம வளர்த்து ஒரு 2-3 மாதத்தில் விற்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கிறவங்க உங்களுடைய பிளானை வந்து ஒரு 2-3 மாதத்துக்கு தள்ளி போடுங்க. ஜனவரியிலேருந்து நீங்கள் வளங்க. பக்ரீத்துக்கு எடுத்து வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களும் ஜனவரிக்கு மேலே எடுங்க. ஜனவரியில் எடுக்கும் போதே ஒரு 20 கிலோ அந்த மாதிரி 25 கிலோ அந்த மாதிரி எடுங்க. 8 மாதம் 9 மாதம் ஆடுங்கள் இருக்கும். அதை எடுத்து நீங்கள் ஒரு 3-4 மாதம் 5 மாதம் வளர்க்கும் போது உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. இப்போ இருந்தே பக்ரீத்துக்கு வளர்க்குறேன்னு சொல்லிவிட்டு நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மழைக்காலங்களில் வரக்கூடிய நோய் நொடிகளில் பாதிப்பில் ஆளாயிராதீங்க. அஜ்மீர் மண்டி இப்போ கேமரா சிஸ்டம்லாம் போட்டுட்டாங்க. மண்டி வந்து ஓரளவுக்கு பாதுகாப்பாக வியாபாரம் பண்ணுற லெவலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்க ஒவ்வொரு முயற்சி பண்ணுறாங்க. ஆட்டு வியாபாரிகள் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து அதிகமாக சொல்கிறாங்க. காரணம், நிறைய பேர் வாங்குறதுக்கு வர்றாங்க. பட் ஆடுங்கள் வந்து தேவைக்கு அதிகமாக இல்லை, குறைந்த எண்ணிக்கையில் தான் ஆடுங்கள் வருது. இருக்கிற ஆடுங்களும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து உடசலாக இருக்குது. அது வந்து இந்த மழை காலங்களில் இருக்க தான் செய்யும். ஸோ அந்த மாதிரி ஆடுங்கள் தான் வருது. இதில் இருக்கிறதுல நம்ம பெஸ்ட்டாக நம்ம செலக்ட் பண்ணி தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர்றோம். 2-3 நாள் ரன்னிங்கில் வருது. உங்களுக்கு அதில் தேவையான அந்த டயர்ட்னஸ் அதில் வரும்போது இன்னமும் பாதி இங்கே வாங்குகிற குவாலிட்டியோடு அங்கே பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஸோ வந்து இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கல், இதெல்லாம் நடைமுறையில் இருக்கிறது. ஸோ ஆடு முன்னாடி மாதிரி இல்லை அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்க வேணாம். நம்ம வந்து வண்டியிலேருந்து இறங்கும் போதே வந்து காலி ஆயிரும். மேக்ஸிமம் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் வந்து நமக்கு வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஒரு சில ஆடுங்கள், வளர்ப்பு ஆடுங்களை மட்டும் நம்ம பண்ணையில் வந்து வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி ஆடு தேவைப்படுறவங்க வந்து பார்த்து நீங்கள் நம்ம பண்ணை கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து எடுத்துக்கிடலாம். தொடர்ந்து வந்து நம்ம அந்த பீத்தல், அதே மாதிரி இங்கே ராஜஸ்தான் ப்ரீடில் வந்து பார்த்திங்கன்னா அஜ்மீரி, சிரோஹி, குஜ்ரி இந்த மாதிரி ஆடுங்கள் வந்து, அப்புறம் கோட்டா, ஜமுனாபாரி, இந்த எங்கெங்கே எந்தெந்த ஆடுங்கள் எல்லாம் நல்லா ஃபேமஸாக இருக்கோ நல்லா இருக்கோ ஃபார்மிங் பர்பஸுக்காக நம்ம வந்து இன்ஷால்லா வந்து நெக்ஸ்ட் மந்த்லேருந்து ஃபுல்லாக வந்து நம்ம எடுத்து கொடுக்கலான்னு இருக்கோம். நான் வந்து இப்போ வந்து ஃபுல்லாக மார்க்கெட் ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்கேன். என்ன விலைக்கு கிடைக்குது, இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் எப்படி இருக்குது, ஒவ்வொரு ஒரு ரெண்டு ரெண்டு குட்டி எடுத்து நம்ம பண்ணையில் வச்சு ஒரு மாதம் ட்ரையல் பார்த்துட்டு அதோட ஹியூமினிட்டி பவர் எப்படி இருக்குது, நம்ம மண்ணுக்கு வந்து செட் ஆகுதா, அப்படி எல்லாமே நம்ம வந்து அனலைஸ் பண்ணி ரிப்போர்ட் பாசிட்டிவாக வந்துச்சுன்னு சொன்னால் நம்ம வந்து அந்த தொழிலில் எடுக்கலாம். ஏன்னா நம்ம வாங்கி உடனே கை மாற்றிடுவோம். எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு அது நல்லா லாபத்தை கொடுக்குற மாதிரி வளர்ந்து வந்துச்சுன்னா பரவாயில்ல. நம்ம கையிலேருந்து வாங்கிட்டு போயிட்டு அவங்களுக்கு ஏதாவது நஷ்டப்பட்டுச்சுன்னு சொன்னால் அது வந்து அந்த தொழிலில் வந்து பரக்கத்து இருக்காது. விற்கிறவங்களும் நல்லா இருக்கணும், வாங்குறவங்களும் நல்லா இருக்கணும். லோடிங் பண்ண போகிறோம். வண்டி வந்துருச்சு நேற்று நைட்டு. நல்ல வேளையாக அல்லாஹ் காப்பாற்றுனது நமக்கு. நேற்று 1 மணி 1:30 மணிக்கு நம்ம எல்லாமே லோடிங் எல்லாமே முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 2:30 மணி 3 மணிக்கு மழை ஸ்டார்ட் ஆனது. இப்போ வரைக்கும், இப்போ நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருக்கேன், இப்போ வரைக்கும் சரியான மழை. ஃபுல்லாக நம்ம பண்ண பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வெள்ளம் போகிற மாதிரி போகுது. அதையுமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் நேற்று பர்ச்சேஸுக்காக நம்ம போய் பேங்க்கில் வந்து முந்தா நாளே வித்ட்ரா பண்ணிட்டோம். ஏன்னா நேற்று வந்து பேங்க் லீவுன்றதுனால முந்தா நாளே நம்ம வித்ட்ரா பண்ணியிருந்தோம். தேவைக்கான பணத்தை வந்து நீங்கள் இந்த மாதிரி கொண்டுட்டு போய் வாங்கினா மட்டும்தான் நமக்கு ஒரு 10 ஆட்டுக்கு ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் கம்மியாக வாங்க முடியும். நம்ம கேஷை வந்து பேங்க்கில் வச்சுக்கிட்டோ இல்லை அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோன்னு சொன்னால் இங்கே உள்ள வியாபாரிகள் ஒத்துக்கிறவே மாட்டாங்க.
அது வந்து ஏஜெண்ட், நம்ம யாராவது ஏஜெண்ட்டை வச்சு வாங்குறோம்ல, அவங்க வேணால் என் அக்கௌண்ட்டில் போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டு ஆடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பேமெண்ட்டு கையில் வச்சுட்டு வாங்கினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒரு 100 ரூபா 200 ரூபா ஆட்டுக்கு கம்மியாக வாங்கலாம். இது எல்லா சந்தைக்கும் இது பொருந்தும். செட்டில்மெண்ட்டு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வாங்கினவங்களுக்கு பண்ணும்போது அந்த ஒரு சின்ன வீடியோ கிளிப்பும் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இது ஒரு பெருமைக்காகவோ அதுக்காகவோ இல்லை, உங்களுக்கு ஒரு நாலேஜுக்காக தான் நம்ம வந்து இதை வந்து காமிக்கிறோம். நீங்கள் பர்ச்சேஸுக்குன்னு வந்தால் நீங்கள் யாரையாவது நம்பணும், அவங்க இல்லை அவங்க அக்கௌண்ட்டில் நீங்கள் மாற்றணும்னா அவங்க வந்து ஒரு நாள் 2 நாள் முன்னாடி ப்ரிப்பேராக எடுத்து கையில் வச்சுக்கிறணும். சாயந்தரமாக அவங்களுக்கு செட்டில்மெண்ட்டு நடக்கணும். இதுதான் இங்கே உள்ள சந்தையில் உள்ள இது. ஸோ அதுபடி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணால் மட்டும்தான் இங்கே வந்து ஜெயிக்க முடியும். சும்மா வந்தோம், நம்ம ஊர்லேருந்து வந்தோம், இங்கே 2 நாள் உக்காந்தோம், யாரையும் நம்பாமல் அவங்க அப்படிலாம் இருந்தீங்கன்னா இங்கே பிஸ்னஸ் பண்ண முடியாது. நல்லவங்களை நம்பி இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் ஜெயிக்கலாம். நம்ம அதுக்கு முழு கேரண்டி கொடுப்போம். முன்னாடி மாதிரி இல்லாமல் இப்போ வந்து நிறைய நல்லது கெட்டதுங்களை நம்ம அனுபவத்தின் பேரில் நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எப்படி ஆடு வாங்கணும், என்ன டைமில் வாங்கணும் அப்படின்றது, யார்கிட்ட வாங்கணும், இங்கே யார் கரெக்டாக பண்ணுறாங்க, யார் கரெக்டாக பண்ணலை அப்படின்றதெல்லாம் இந்த ஒரு 4-5 வருஷத்தில் வந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம். புது புது விஷயங்களை வந்து இன்னமும் கற்றுக்கிட்டு தான் இருக்கோம். இந்த ஆடு தொழில் வந்து ஒரு கடல் மாதிரி, யதார்த்தமாக இருந்தால் இதில் பொழைக்க முடியாதுன்றது நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். எப்பயுமே வந்து நம்ம ஒரு கரெக்டான ஒரு இதுலேயே இருக்கணும், பாதுகாப்பு வளையத்துக்குள்ளேயே இருக்கணும். எளிதில் நம்ம நம்பி யார்கிட்டையாவது டக்குன்னு போனோம்னா கன்ஃபார்மாக ஏமாறுறது உறுதி. ஸோ வந்து நம்ம எச்சரிக்கையாக தான் இந்த தொழிலை பண்ணணும். நம்ம செஞ்ச தவறுகளை மற்றவங்க செய்யக்கூடாதுன்னு சொல்லி தான் ஒவ்வொரு வீடியோவிலையும் ரிப்பீட்டடாக நான் சில விஷயங்களை சொல்கிறதுக்கு காரணம் வந்து அதுதான். இன்ஷா அல்லாஹ் ஆடு யாருக்கெல்லாம் தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னால் என்னோடய நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். மொத்தமாக எடுக்கணுன்னாலும் எடுத்து கொடுக்கலாம். பிரான்ச்சில் வந்து நீங்கள் 1 2 5 10 அந்த மாதிரி எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம். வரக்கூடிய காலங்களில் வந்து தொடர்ந்து எல்லா பிரான்ச்லேயுமே வந்து உங்களுக்கு AJS goat farm எல்லா பிரான்ச்சஸ்லேயும் உங்களுக்கு கண்டினியூவாக ஆடுகள் வந்து கிடைக்கும். தேவைப்படுறவங்க முன்பதிவு செஞ்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.